Hi friends, welcome to J V Collections. இன்றைக்கி நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் செகண்ட் பேட்சாக நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்றதை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது உண்மையிலே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க ஆலியா கட் ச tops தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு செகண்ட் பேட்ச் வீடியோவில் நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இப்போ அடுத்து நீங்கள் பார்க்குறது ஜோஷ்னா கலெக்ஷனில் இருக்கிற tops தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது open top, three fourth hand, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டான ஃபேப்ரிக்கில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது அம்பர்லா மாடலில் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஜேவி கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே நம்மக்கிட்ட இந்த டைப் மட்டும் தான் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்மக்கிட்ட அம்பர்லாவில் த்ரீ ஃபோர்த் இருக்குது, அம்பர்லாவில் ஆஃப் ஹேண்ட் இருக்குது, ஓப்பன் டைப்பில் வந்து த்ரீ ஃபோர்த் இருக்குது, ஓப்பன் டைப்லேயும் ஆஃப் ஹேண்டு இருக்குது. எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நார்மல் நெக்கு தான் அப்படின்னும் நம்மக்கிட்ட கிடையாது. காலர் வச்ச டைப்புலையுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது நீங்கள் வந்து பாப்கார்ன் மெட்டீரியல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப க்ரஷ்டு மெட்டீரியல்னு கூட இதை வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அந்தளவுக்கு சுருங்காது, எதுவுமே ஆகாது. இதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாப்கார்ன் மெட்டீரியல்லே காலர் வச்ச டைப் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு மெட்டீரியலே வந்து பல வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கலெக்ஷன் மட்டும்தானா அப்படின்லாம் கிடையாதுங்க. கலர்ஸுமே நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம போடுற இந்த டாப்ஸ்லாம் வந்து office wear, college wear, casual வியர்னு சொல்லி எதுக்கு வேணுமாலுமே நம்ம வந்து இந்த டாப்ஸை நம்ம வியர் பண்ணி நம்ம போட்டுட்டு போகலாம். உண்மையிலே உங்களுக்கு ஒரு எலகண்ட் லுக்கை உங்களுக்கு கண்டிப்பாகவே கொடுக்கணும்னு நம்ம கேரண்டியாக சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போயுமே நார்மலாக பூ போட்ட டிசைன் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ச க்ரஷான டிசைன் சொல்லி நம்ம ஏதாவது நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம போடணும்ல, அதுக்கான மெட்டீரியல்ஸ் தான் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஒரு ரேர் கலெக்ஷன்ஸில் தான் நீங்கள் பார்க்க முடியுன்றதை நான் அடித்து கூட நான் சொல்லுவேங்க. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது உண்மையிலே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்க எம்ப்ராய்டரி டிசைன் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது நெக்கு கிட்ட மட்டும் இல்லைங்க, நம்ம த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் கை பார்டர்லேயுமே அதோட லென்த் பார்டர்லையுமே வந்து உங்களுக்கு வந்து இது இருக்குது. உண்மையிலே உங்களுக்கு ஒரு பார்ட்டி வியர்ஸ் கூட இதை நீங்கள் போட்டுட்டு போகலாம். இது அதே எம்ப்ராய்டரியில் வந்து நெக்கில் மட்டும் கொடுத்துட்ருக்க டிசைன். இது நார்மலாக போதும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக இந்த டிசைன். இது உண்மையிலேயே வந்து எல்லாத்துலேயுமே வந்து ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும்னு கூட நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த அம்பர்லா மாடல் இந்த மாதிரி ஒரு டைப்பில் நெக் கிட்ட ஸ்டோன் ஒர்க்கும், கீழே tops லென்த்தில் பார்டர் கிட்ட வந்து உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க்கும் இதில் கொடுத்துருக்கோம். இது வந்து உண்மையிலே ஒரு வந்து டிஃப்ரெண்ட் லுக்கை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது தான் உண்மையிலே ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான லுக்கில் இருக்கிற பாப்கார்ன் மெட்டீரியல்னு சொல்லுவேன். இது வந்து நம்மக்கிட்ட எக்ஸல் சைஸ்லலாம் நம்மக்கிட்ட இது அவைலபிளாக இருக்குது. இது உங்களுக்கு பெல்ட்டோடையே உங்களுக்கு வந்துடும். அதனால் உங்களுக்கு என்ன அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை நீங்கள் வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்குறது லெகின். லெகின்னா இது வெறும் சாதாரண லெகின் கிடையாதுங்க. உண்மையிலே இது வந்து ஃபோர் வே லெகின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகும்னா நீங்கள் எவ்வளோ இழுத்தாலுமே அந்த அளவுக்கு அது ஸ்ட்ரெச் ஆகும். இதில் வந்து நம்மக்கிட்ட எக்ஸல், டபுள் எக்ஸல் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸ்ட்ரெச்சஸ் பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே நமக்கு இந்த லென்த்துக்காக தான் இந்த எக்ஸல், டபுள் எக்ஸல்னு நம்ம கொடுக்குறோம். அதோட இது கூட வந்து பலாசோ பேண்ட்டும் நாம் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுலேயும் எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதோட ஷால்ஸும் இது வந்து நம்ம மார்பிள் டிசைனில் இருக்கிற ஷால்ஸ் தாங்க நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எல்லா கலர்ஸ்லையுமே நம்மக்கிட்ட ஷால்ஸும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து வெறும் டாப்ஸே காட்டிகிட்ருக்கீங்களே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இது. நெக்ஸ்ட்டு sarees பார்க்குறீங்க. சாரீஸில் இது வந்து லினன் காட்டன் சாரீ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுலேயுமே வந்து ஃப்ளவர் டிசைனும் பட்டர்ஃப்ளை டிசைனும் நீங்கள் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட்டு இது லினன் காட்டன்லேயே ஜாலர் வச்சது. ஜாலர்னால் ஒன்றும் இல்லைங்க, அந்த நம்ம முந்தி டிசைனில் இந்த மாதிரி சுங்க வச்சு வருதுல்ல, அதுதாங்க. அதுலேயுமே வந்து ஏன்னா இது இன்னும் அந்த புடவைய வந்து ஒரு லுக்காக எடுத்து கொடுக்குது. அதுக்காக இது ஜாலர் வச்சும் ஒரு சில பேருக்கு பிடிக்கும், வைக்காமலையும் பிடிக்கும்ல, அதுக்காக ரெண்டு டைப்லையுமே நம்மக்கிட்ட நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து இது நீங்கள் பார்க்குறது silk sarees, marble design sarees, அதெல்லாமே நீங்கள் பாருங்கள். நார்மல் வந்து நார்மல் வியர்ஸ்க்கு தான் இது நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஏன்னா எல்லாமே வந்து ஆஃபீஸ் வியர் அப்படின்னு போனால் வீட்டில் இருக்கவங்க என்னங்க, அவங்களுக்கு நாங்கள் சாரீ கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நாங்கள் எல்லா டைப்லையுமே வந்து நாங்கள் சாரீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து கிரேப் சாரீ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயுமே வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு நாங்கள் எல்லாமே உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் சொல்லி சாம்பிள் கலெக்ஷன்ஸை ஒரு டூ டூ பீஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுலேயுமே நம்மக்கிட்ட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது நீங்கள் நார்மல் சில்க் சாரீ பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஃபேன்சி ஃபேன்சி காட்டனில் சில்க் சாரீ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து வந்து நாம் பார்க்க போகிறது அடுத்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டுருக்க சாரீ தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஃபேன்சி காட்டனில் செம கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கு. இதோட கேட்லாக் டிசைன் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த சாரீ இருக்குன்றத. இது நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் நாம் ஜேவி கலெக்ஷன்ஸில் நாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது உண்மையிலே ஒரு நம்ம மேரேஜுக்கும் ரிசப்ஷன்ஸ்க்குமே நம்ம வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி அவ்வளோ எலகண்ட்டாக ரொம்ப ரொம்ப லைட் வெயிட் சாரியாகவே உங்களுக்கு இருக்கும். அடுத்து நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதில் சாஃப்ட் சில்க் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதோட கேட்லாக்ஸ் தான் நீங்களும் இதை பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சாம்பிளுக்கு ரெண்டு சாரீ நம்ம எடுத்து வச்சு காட்டிகிட்ருக்கோம். இதில் வர கலர் காம்பினேஷன்ஸு நீங்கள் அந்த சாரீ வியர் பண்ணி பார்த்தா தாங்க உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு ஒரு எலகண்ட் லுக்கில் இது இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம சாரீனா அதுக்கு ப்ளவுஸும் காட்டணும் இல்லைங்க, அதுதாங்க இது. இது கலாம்பரி ப்ளவுஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதுலேயே நமக்கு மல்டி கலர் கலந்து நம்மக்கிட்ட இவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ப்ளவுஸ் பிட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாம் இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்து நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலுமே வந்து எல்லாத்துக்குமே வியர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்டானதாக தான் இந்த ப்ளவுஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். இது வந்து நம்மக்கிட்ட ஒன் மீட்டர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் எங்ககிட்ட இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது ப்ளைன் ப்ளவுஸ் பிட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ப்ளைன் ப்ளவுஸ் பிட்ஸ் பற்றி நம்ம சொல்லணும்னா இதில் வந்து பன்னெண்டு கலர் இருபத்தி நாலு கலர்லாம் இல்லைங்க. மொத்தம் நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் இது நம்மக்கிட்ட ஐம்பது கலர் கிட்ட இது நம்ம இருக்குது. இப்போ நீங்கள் அதில் கொஞ்சம் சாம்பிள் கலர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவுமே நம்மக்கிட்ட ஒரு மீட்டர்லேயும் எண்பது சென்டிமீட்டர்லேயுமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள்ஸாக இருக்குது. இது இதுவுமே வந்து உங்களுக்கு என்ன colour, light light pink, dark pink அந்த மாதிரி கலர் ஷேட் கூட நீங்கள் சொல்லி கூட நீங்கள் நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் பார்க்க போகிறது inskirts தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த இன்க inskirts வந்து நாங்கள் ஃபஸ்ட் பேட்சில் எடுத்துகிட்டு வரும்போதே ஒன் டேலேயே வந்து எல்லா இன்ஸ்கர்ட்டுமே சேல் ஆகிடுச்சின்னு சொல்லலாம். இப்போ அதனால தான் செகண்ட் பேட்சுமே வந்து நாங்கள் வந்து inskirts கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி கலர்ஸ் கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுலேயுமே வந்து நம்மக்கிட்ட செவன் பார்ட்டும் எயிட் பார்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் வந்து எயிட் பார்ட்டும் ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. கலர்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா செவன் பார்ட்ஸுமே வந்து நம்மக்கிட்ட நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் தான் போயிட்டுருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது nighties தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே வந்து நம்ம நார்மலாக வேர் பண்ணுற நெக் டிசைன் இல்லாமல் இது உண்மையிலே ஒரு வெஸ்டர்ன் வெஸ்டர்ன்லேயும் மாடர்ன்லேயும் நாம் வந்து மிக்ஸ் பண்ணி நாம் நைட்டி கொண்டு வந்திருக்கோம். அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் நார்மல் நைட்டிஸும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வாட்டி அதுவுமே நார்மல் nighties எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஒரே மாதிரியே நம்ம வியர் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம வந்து டிஃப்ரெண்ட் நெக் வச்சு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயுமே வந்து நமக்கு நெக் சைடு நெக்கும் கையுமே ஒரு கலரும் நம்ம பாடி லென்த்துக்கு ஒரு கலருமே சொல்லி அந்த மாதிரி டபுள் கலர் காம்பினேஷன்ஸ்லுமே வந்து நம்ம நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுலையுமே வந்து ஜிப்பு, டைட்டானிக், எம்ப்ராய்ட்ரி இந்த வாட்டி நம்ம இப்போ ஸ்பெஷலாக வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி nighties தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் புது கலெக்ஷன்ஸில். அதோடு நாம் எப்பவும் பார்க்குற குஜிரி நைட்டிஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது kids wear என்னங்க லேடிஸுக்கு அப்படின்னா அவங்களோட குழந்தைங்களுக்கு அதுவும் இருக்குதுங்க நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில். இந்த கிட்ஸ் வியரில் கேஷுவல் வியர்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து நாம் இது நாட் போடுற டிசைனில் இருக்குது. இதுலேயும் எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் ஒன்று நாங்கள் ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட நாங்கள் காட்டுறோம். இதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து மேலே மட்டும் இல்லை, அண்டர்வியர்ஸ்க்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக செட்டாகவே நமக்கு கிடச்சிருது. இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணுமா, சிங்கிள் பிக் வேணுமா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை ஆர்ட்ரு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் இதை ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு சிங்கிள் பிக்கையும் நாம் பார்க்கலாம். அது வரைக்கும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.